வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோன்னா மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோயிலில் தாங்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமைங்க. நேற்றுக்கு ஆடி வெள்ளிக்கு சரியான கூட்டங்களாமாங்க. இன்றைக்கி கூட்டம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் கோயில் எப்படி இருக்குதுன்னு. கோயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. சிவில் ஒர்க்கும் கோபுரம்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா பெருசாங்க. சீக்கிரம் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் முடிக்கணுங்க நல்லபடியாக. ஏன்னா இங்கே வா பக்தர்கள் அந்தளவுக்கு அதிகமாக வந்து கடா வெட்டி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு போகிறாங்க. அதனால் சீக்கிரம் இந்த கோயிலும் நல்லா மற்ற கோயில் மாதிரி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. கோயில் நல்லா பெருசாக தான் இருக்குதுங்க. நான் உள்ளே அவ்வளோ போனது இல்லைங்க, ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இந்த தடவை உள்ளே எல்லாம் போய் சாமி கும்பிட்டு எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் ஒரு வீடியோ எடுத்துடலான்னு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க. சரி அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுங்க அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. சரி வெளியே வரும்போது அப்படியே வெளியே எல்லாத்தையும் ஒரு கவர் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கலாம். சரி இப்போ அந்த கோயில் வந்து இப்படி தான் இருக்குன்னு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா தெரியும். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? உங்கள் கமெண்ட் என்னென்னு அதையும் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை திருத்திக்கு பார்க்குறேங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க, கோழி இதை வச்சு வேண்டுதல் பண்ணியிருக்கிறாங்க, அதைய இது பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அப்போ தான் கெடாலாம் என்னமோ எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே ஒரு கேங்குங்க. சரி அவங்ககிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தேங்க. சரி அதுக்குள்ளே அவங்க கிளம்பிட்டாங்க. அப்போ பாருங்கள் நம்ம சாமி பாருங்கள், அப்பா எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கிறாரு. கோபுரம் பாருங்கள், கோபுரம் வேலை தான் நடந்துட்டு இருக்குதுங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு அடுத்த கோயில் கிளம்பியாச்சுங்க. கிளம்பும்போது அப் பாப்பா வந்துட்டுங்க அப்படியே மெயின் ரோட்டில் வேணாப்பா இந்த ரோட்டில் போங்கன்னாங்க. சரி நம்ம இந்த ரோட்டில் போகிறோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையொட்டி வரணுங்க. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வரணுங்க. ஏன்னா அந்த ரோடு பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடுங்க. பைக்கெல்லாம் ஒட்டி ஒட்டி வரும்போது நம்ம மிரரை தட்டிட்டு போயிடுவாங்களாட்டிருக்குங்க, அந்தளவுக்கு ஓட்டுறாங்க. அதனால் இந்த ரோட்டில் வரவங்க கொஞ்சம் பார்த்து சேஃபாக வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்கோ.